சரஸ்வதி பூஜைலாம் வந்துட்டுருக்குது. சரஸ்வதி பூஜைக்கு நம்ம செய்யக்கூடிய கருப்பு கொண்டக்கடலை சுண்டல் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க இன்றைக்கி வந்து கருப்பு கொண்டக்கடலை சுண்டல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இந்த சுண்டல் தான் எடுத்திருக்கேன். இந்த வந்து கருப்பு கொண்டக்கடலை சுண்டல்லேயே பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்கும். இந்த சுண்டலை பார்த்திங்கன்னா நான் நைட்டே வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டேன். தண்ணியில் ஊற வச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா குக்கரில் வந்து வச்சு வேக வச்சு எடுக்க போகிறோம். குக்கரில் வந்து வே வேக வைக்கும்போது ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் வச்சா போதும், சூப்பராக வெந்துடும். இப்போ இதை வந்து குக்கரில் போட்டு வேக வச்சுக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா அந்த பயிர்கள் மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இப்போ வந்து இதில் உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து வந்து இப்போ குக்கரில் போட்டு வேக வச்சுக்கலாம். இந்த கொண்டக்கடலையில் பார்த்திங்கன்னா அதிகமான அயன் சத்து இருக்குது. அதனாலவோ என்னவோ தெரில, சரஸ்வதி பூஜை அன்னைக்கு இது வந்து தெய்வத்துக்கு படைச்சிட்டு நம்ம எல்லோரும் இதை சாப்பிட்றோம். அதனால தான் இந்த பயிரை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா பயிர்களே இது வந்து ரொம்ப ச சத்து நிறைந்த பயிர் வந்து கொஞ்சம் கருப்பு கொண்டக்கடலை தான். இப்போ வந்து நாலு அஞ்சு விசில் வச்சு எடுத்துட்டேன். பயிர் சூப்பராக நல்லா நல்லா வெந்திருக்குது. மஞ்சத்தூள் சேர்த்திங்கன்னா அந்த பச்சை வாசம்லாம் போகும். அதுக்காக தான் மஞ்சத்தூள் வந்து நான் வேக வைக்கும் போதே சேர்த்துக்கிறேன். ஸோ சூப்பராக வெந்துருச்சு. இப்போ தாளிக்க பார்த்தீங்கன்னா வந்து நான் வரமிளகாய் எடுத்துருக்கேன். வரமிளகாய் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா தாளிக்க கடுகு, உளுந்தம் பருப்பு, அப்புறம் கருவேப்பிலை கருவேப்பிலை இந்த மாதிரி க பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கொத்தமல்லி தழைகள், அப்புறம் வந்து தேங்காய் தேங்காய் துருவலும் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் துருவல் நிறைய சேர்த்துக்குங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை மாதிரி சேர்த்து டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அது அது கூடவே பார்த்தீங்கன்னா பெருங்காயத்தூளும் எடுத்துருக்கிறேன். இப்போ ஒரு கடாயில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நல்லா நல்லெண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம தாளிக்க வச்சுருந்த கடுகு உளுந்த பருப்பு சேர்த்து அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து வரமிளகாயும் சேர்த்துக்கலாம். கூடவே வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதில் வந்து பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். இதை வந்து தேங்காய் துருவல் இப்போ லாஸ்ட்டாக சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறமா நம்ம கொண்டக்கடலையும் இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து கொத்தமல்லி இலைகள் இருந்தால் அதை தூவிட்டு இறக்கினிங்கன்னா சூப்பரான கருப்பு கொண்டக்கடலை சுண்டல் வந்து ரெடி ஆயிரும். சில குழந்தைங்கள் பார்த்திங்கன்னா ரொம்பவே அனீமிக்காக ரொம்ப சோர்வாக இருப்பாங்க. அது காரணம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து சரியான அயன் சத்து இருக்காது. ரத்தத்தில் வந்து ஹீமோகுளோபின் அளவு வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா படிப்பில் ரொம்ப மந்தமாகவும் இருப்பாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த கொ கருப்பு கொண்டக்கடலை வாரத்தில் இரண்டு முறை இரண்டு அல்லது மூன்று நாட்களுக்கு வந்து இதை கொடுக்கணும். ஏன்னா இது வந்து இதில் வந்து அதிகமான இரும்பு சத்து இருக்குது. அதனாலவோ என்னமோன்னு தெரில, இந்த கருப்பு கொண்டக்கடலையே நான் வந்து இந்த மாதிரி சரஸ்வதி பூஜை அன்னைக்கு நம்ம சாமிக்கு படைச்சி வந்து சாப்பிட்றோம். அது மட்டும் இல்லைங்க, இது வந்து இதில் அதிகமான பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன் இருக்குது. அதே சமயம் நார் சத்தும் அதிகமாக இருக்குது. நார் சத்து அதிகமாக இருக்கிறனால பார்த்தீங்கன்னா இது வந்து குடலை வந்து சுத்தம் பண்ணி நல்ல செரிமானத்தன்மை வந்து அதிக அதிகமாக இருக்கு அதிகப்படுத்துது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு கொண்டக்கடலை வந்து நம்ம வந்து வாரத்தில் இரண்டு முறையாவது நம்ம சுண்டல் செய்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஸோ ஓகே, இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற ரெசிபிஸ்லாம் வேணும்னா மறக்காமல் Koorai Veedu Samayal சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.